எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இந்த ரெசிபி ரொம்ப ஹை ப்ரோட்டீனும் ஹை ஃபைபரும் இருக்கிற ரெசிபிங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட்லேயோ இல்லை டின்னர்லேயோ இந்த ரெசிபி எடுக்கும்போது கண்டிப்பாக வெயிட் நல்லா குறையுங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முழு பச்சை பயிறு அரை கப், பாசிப்பருப்பு அரை கப், ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பருப்பு நல்லா ஊறி இருக்கு. வாழைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வாஷ் பண்ண பாலக்கீரையை சேர்க்குறேன். ஊற வச்சிருக்க பருப்பு சேர்த்துடலாம். நான் ரெண்டு பருப்பும் சமமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் வெறும் பச்சை பயிறு மட்டுமோ இல்லை பாசி பருப்பு மட்டுமோ கூட சேர்த்து செய்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பேட்டர் நல்லா தோசை மாவு பதத்தில் கரைச்சி வச்சுக்கலாம். இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். ஸ்டவ் பற்ற வச்சு தோசை தவா வச்சுருக்கேன். கல் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை தேய்ச்சி விட்டுட்டு தோசை ஊற்றிக்கலாம். இந்த ரெசிபியை மத்தியானம் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. அவ்வளோ ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபிங்க. சுகர் இருக்கிறவங்க இதை டின்னர்லேயோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்லேயோ எடுக்கும்போது சுகர் நல்லா கண்ட்ரோலில் இருக்குங்க. துருவி வச்சிருக்கிற பன்னீரை தோசை மேலே தூவிக்கலாம். சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி மூணுத்தையும் தூவிக்கிறேன். நான் தனி மிளகாய் தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இப்போ நெய்யோ இல்லை வெண்ணெயோ சேர்த்துட்டு தோசை நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வேக விட்டுக்கலாம். இதுவே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இது கூடயே சீஸ் சேர்த்துக்கலாம். மேலே டொமேட்டோ கெச்சப் சேர்த்து கொடுக்கலாம். நம்மளுக்கு விருப்பப்பட்ட டாப்பிங் சேர்த்து கொடுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு பாலக் பன்னீர் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா REVATHI SRINIVASAN S R சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.